வேளாளர்களை சீண்டாதே, வேளாளர்களை சீண்டாதே, மோதாதே, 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 வெள்ளாளர்களை மோதாதே, வெள்ளாளர்களை மோதாதே, வேளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான். எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, எங்கள் சொத்து, வேளாளர் பெயர் எங்கள் சொத்து, வேளாளர் பெயர் எங்கள் சொத்து, வெள்ளாளரும் நாங்கதான், வெள்ளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான். கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மத்திய அரசை கண்டிக்கின்றோம், மாநில அரசை கண்டிக்கின்றோம்.
வெள்ளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான், பிள்ளைமாரும் நாங்கதான், கவுண்டரும் நாங்கதான், முதலியாரும் நாங்கதான், செட்டியாரும் நாங்கதான். கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், தமிழக அரசை கண்டிக்கின்றோம், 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 மத்திய அரசை கண்டிக்கின்றோம். ரத்து செய், ரத்து செய், பரிந்துரையை ரத்து செய், கைவிடு, கைவிடு, பரிந்துரையை கைவிடு. வேண்டாமா, வேண்டாமா, வேளாளர் ஓட்டு வேண்டாமா?
tamilnadu தகாதே, தூண்டாதே, தூண்டாதே, கலவரத்தை தூண்டாதே, கொடுக்காதே, கொடுக்காதே, சாதி பேரை கொடுக்காதே, ரத்து செய், ரத்து செய், பரிந்துரையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பரிந்துரையை ரத்து செய், வெள்ளாளர் நாங்கதான், வேளாளர் நாங்கதான்.
கலவரத்தை தூண்டாதே, கொடுக்காதே, கொடுக்காதே, சாதி பேரை கொடுக்காதே. ரத்து செய், ரத்து செய், பரிந்துரையை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், பரிந்துரையை ரத்து செய். வெள்ளாளரும் நாங்கதான், வேளாளரும் நாங்கதான்.
போராடக்கூடிய ஒரு இனமான எங்கள் வெள்ளாளர் இனம் முதலில் எங்களுடைய ஆர்வ அறவழி போர் ஆர்ப்பாட்டத்தை, அறவழி போராட்டத்தை மக்களுக்கு, தமிழக அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உணர்த்தும் விதமாக நாங்கள் இப்பொழுது தமிழகம் முழுக்கும் செய்து கொண்டிருக்கிறோம். இவ்வளவு நாள் நீங்கள் எல்லாம் நினைத்திருப்பீர்கள், தமிழக அரசா இருக்கட்டும் எதிர்கட்சிகளாக இருக்கட்டும், நாங்கள் என்ன பாவம் செய்தோம், எங்களுடைய பெயரை வாங்கி மத்திய அரசுக்கு பரிந்துரை செய்து கொடுப்போம்னு சொல்றீங்க, எங்களுடைய ஓட்டு உங்களுக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறீங்க. நாங்கள் எல்லாத்திலும் எல்லா வகை அரசியல் கட்சிகளிலும் ஈடுபாடு கொண்டவர்கள் என்ற காரணத்தினால் நாங்கள் ஒன்று சேர மாட்டோம், உணர்வு பட மாட்டோம் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டிருப்பது என்பதோ உங்களுக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். ஆனால் இன்று கடந்த ஒரு மாத காலமாக என்று ஐயா எடப்பாடி அவர்கள் தமிழக அரசின் சார்பாக இந்த வேளாளர் பெயரை மாற்று சமூகத்திற்கு பரிந்துரைக்கப்படும் என்று கூறினாரோ அன்று முதல் தமிழகம் முழுக்க ஆர்ப்பாட்டம், மறியல், உண்ணாவிரதம் அனைத்தும் நடந்து கொண்டிருப்பதை அத்துணை பேரும் கண்கூடாக தெரிந்து கொண்டிருப்பீர்கள். இது எங்கள் சமூகத்திற்கு நீங்கள் செய்த ஒற்றுமை உணர்வு கூடிய நன்றி உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். இல்லை என்றால் நாங்கள் ரோட்டுக்கு வந்து களத்தில் இறங்கி எங்களுடைய போராட்டத்தை காண்பித்திருக்க.